ஏன் ரதத்தை நிறுத்திவிட்டாய்?
எனக்கு நன்றாக உறக்கம் வருகிறது அரசே.
அப்படி என்றால் நீ என் இடத்திற்கு வந்துவிடு. ரதத்தை நானே செலுத்துகிறேன்.
நன்றாக உறக்கம் வருகிறது என்றுதானே கூறினேன், உறங்கப் போகிறேன் என்று கூறவில்லையே. ஏதேனும் எனக்கு உண்ண கிடைத்தால் ரதத்தை செலுத்த ஊக்கம் கிடைக்கும்.
இது இவனுக்கு எங்கிருந்து கிடைத்தது?
<laughs> தங்களுடைய இந்த கேள்விக்கும் என்னிடம் பதில் உள்ளது அங்கு அரசே. யாத்திரை எவ்வளவு நீளமானது என்று யாத்திரை செய்பவர்களுக்கு தெரியாது. ஆதலால் யாத்திரையின் போது உண்பதற்காக இந்த வெண்ணையை என்னுடன் வைத்திருப்பேன். இது எனக்கு ஊக்கத்தையும் சுறுசுறுப்பையும் தருகிறது. அது மட்டுமல்ல அரசே, மனதையும் அமைதியாக வைக்கிறது. வேண்டுமா? எடுத்துக்கொள்ளுங்கள்.
சரி சரி, நீ கூறுவதால் எடுத்துக்கொள்கிறேன்.
நன்றாக இருக்கிறதா? கூறினேன் அல்லவா?
இன்னொரு வாய் கிடைக்குமா?
ஆஹா, இது எனக்கு மட்டும்தான் சொந்தம். ஆனால் தற்போது யாத்திரையில் தாங்கள் கூட்டாளி, ஆதலால் பகிர்ந்து கொள்கிறேன். என்றேனும் சிந்தித்ததுண்டா? பாலுக்கும் வெண்ணைக்கும் இடையே விரோதம் இருந்திருக்கிறதா?
எதற்காக நீ இதை கூறுகிறாய் என்று எனக்கு விளங்கவில்லை. நீ என்ன கேட்க விரும்புகிறாய்?
அரசே, வாசுதேவ கிருஷ்ணனுடன் யுத்தம் செய்ய எதற்காக சென்று கொண்டிருக்கிறீர்கள்?
ஒரே மனமும் குணமும் கொண்டவர்கள் நண்பர்களாக இருக்க வேண்டும்.
அப்படியா? எங்கள் குணத்தில் என்ன ஒற்றுமையை கண்டாய்?
ஒரு குழந்தை, அவனை பெற்றெடுத்தது ஒரு தாய், வளர்த்தது வேறு ஒரு தாய். சிறு வயதிலிருந்தே அநியாயத்தை எதிர்த்து போராடுபவன். அவன் லட்சியம் அநியாயத்தை அழிப்பது. அவன் காதலித்தது ஒரு பெண்ணை, ஆனால் கட்டாயத்தால் வேறு ஒரு பெண்ணை விவாகம் செய்தான். இப்பொழுது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தன்னால் இயன்ற முயற்சிகளை செய்கிறான். இப்பொழுது கூறுங்கள், இந்த ஒற்றுமை போதாத அரசே?
எங்கள் இடையே சில வேறுபாடும் இருக்கிறது.
<laughs> என்ன வேறுபாடு இருக்கிறது அரசே?
கண்ணனை பெற்றது ஒரு தாய், வளர்த்தது ஒரு தாய். ஆனால் என்னை பெற்று வளர்த்தது எனது தாய் ராதை.
அவ்வாறும் கூறலாம். ஆனால் லட்சியம் இருவருக்கும் ஒன்றுதான். ஆதலால் இந்த யாத்திரையில் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும், விரோதிகளாக அல்ல.
கண்ணனுடன் இணைவதில்தான் எனக்கு விருப்பம். ஆனால் நான் ஜராசந்தனுக்கு வாக்களித்துள்ளேன். நான் அந்த கிருஷ்ணனுக்கு எதிராக யுத்தம் செய்ய உதவுவேன் என்றுள்ளேன்.
<laughs> யுத்தத்தில் பங்கேற்பேன் என்று வாக்களித்தீர்களா, அல்லது கண்ணனுக்கு எதிராக போர் தொடுப்பேன் என்று வாக்களித்தீர்களா?
எனக்கு விளங்கவில்லை.
எவ்வாறு நாம் விதைகளை விதைப்பதற்கு முன்பாக அதிலிருந்து முளைக்கப் போவது கனியா அல்லது முள்ளா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ, அவ்வாறே நாம் வாக்களிப்பதற்கு முன்பு கவனமாக இருக்க வேண்டும். வாக்கு குதிரையை போன்றது. சாமர்த்தியம் எனும் கயிற்றால் அதை கட்டுப்படுத்தாவிடில் அந்த குதிரை கட்டுப்பாடின்றி அதில் சவாரி செய்பவர்களை கீழே தள்ளிவிடும். வாக்களிப்பதற்கு முன்பு கிருஷ்ணனை எதிர்த்து போரிட வேண்டும் என்று ஜராசந்தன் கேட்பான் என்று தங்களுக்கு தெரியுமா அங்கு அரசே?
நான் என் கடமையை நிறைவேற்றிவிட்டேன் அங்க அரசே. தங்களை சரியான நேரத்திற்கு யுத்த களத்திற்கு அழைத்து வந்து விட்டேன்.
அதற்கு காரணமும் உள்ளது. ஏனென்றால் நாம் இருவரும் வருவதற்கு முன்பு இங்கு யுத்தம் ஆரம்பிக்காதல்லவா?
தாங்கள் என்ன நினைத்தீர்கள்? ஜராசந்தன் தாங்கள் இல்லாமல் யுத்தம் செய்ய மாட்டானா?
நான் இன்றி ஜராசந்தன் யுத்தம் செய்ய துவங்குவார். ஆனால் அவர்
ஆனால் என்ன அரசே? கூற வந்ததை கூறிவிடுங்கள்.
கூற வேண்டிய அவசியம் இல்லை. தாங்கள் சாரதி மட்டுமல்ல, மனதை படிப்பவரும் கூட. அவ்வாறு இருக்கையில் என் மனதை படித்துக் கொள்ளுங்கள். சாரதியின் கடமை முடிந்துவிட்டது. ஆனால் இந்த வீரனின் மூன்றாவது பரீட்சை இனிதான் துவங்குகிறது.
மூன்றாவது பரீட்சையா? தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் அங்க அரசே?
புரியாததைப் போல் நடிக்கிறீர்களே, அதைத்தான் கூறுகிறேன். எனது குரு பரசுராமர் எனக்கு எவ்வாறு மனிதனின் முக்குணங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய ஆளுமை ரஜ, சத்வ, தம என்கிற மூன்று குணங்கள் தான் அது.
ஏன் நிறுத்திவிட்டீர்கள் அரசே? நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன்.
ரஜகுணம் ஒரு மனிதனை சுயநலமாக்குகிறது. அதன் பிடியில் இருக்கும் பொழுது மனிதன் தன் சந்தோஷத்திற்காக மற்றவர்களை துன்புறுத்துகிறான். ஆதலால் எனது முதல் பரீட்சையில் லட்சியத்தை அடைவதற்காக நதியில் உள்ள ஜீவராசிகளை அழிக்க வேண்டும்.
இருப்பினும் உனக்கு ரஜகுணத்தை உன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க தெரிந்திருக்கிறது.
இரண்டாவது குணம் சத்வகுணம். அது மனிதனை புனிதனாக மாற்றுகிறது. கருணை, அன்பு போன்ற குணங்கள் அதில் நிறைந்திருக்கும். ஆனால் அதில் தெளிவு என்கிற ஒன்று இல்லாவிட்டால் சரி எது தவறு எது என்று வேறுபடுத்தி பார்க்க இயலாது.
பார்ப்பதெல்லாம் சரியாகவே தெரியும். பொய்யான அமைதியை உண்மை என்று நினைத்துக் கொள்வான். தீயதை அவனால் அழிக்கவே இயலாது.
ஆனால் உனக்கு சத்வ குணத்தையும் கட்டுப்படுத்த தெரிந்திருக்கிறது. சரி எது தவறு எது என்று வேறுபடுத்தி முடிவெடுத்தாய். எனது உயிரை காப்பாற்றுவதற்காக நீ அந்த சர்ப்பத்தை வதம் செய்தாய்.
ஆம், இப்பொழுது எனது மூன்றாவது பரீட்சைக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். தமோ குணத்திற்கான பரீட்சை.
அற்புதம். ஆனால் தமோகுணத்திற்கான பரீட்சை நடைபெறவில்லை என்று உன்னிடம் யார் கூறியது அங்க அரசே?
தமோ குணம் மனம் முழுமையாக இருளால் சூழப்பட்டுவிடும். தாங்கள் சரியாக கூறினீர்கள். தமோ குணத்திற்கான பரீட்சை யாத்திரையை ஆரம்பித்த உடனே துவங்கிவிட்டது. இந்த யாத்திரை துவங்கியவுடன் என் கண் முன்னே ஒரு பிரமையை, ஒரு மாயையை நான் உணர்ந்திருக்க வேண்டும். எனது பரீட்சை மாயையை கடந்து உண்மையை உணர முடியுமா என்பதுதான்.
மிக அற்புதம். அப்படியென்றால் பார்த்து விட்டீர்களா அங்க அரசே?
முதலில் இந்த நாடகத்தின் சூத்திரதாரியை கண்டேன், தேரோட்டியின் உருவத்தில். அதற்கு பிறகு நான் இனிமையான புல்லாங்குழலின் இசையில் உலகத்தையே மயக்கக்கூடிய முரளிதரனைக் கண்டேன். அதற்கு பிறகு நான் பாலிலிருந்து வெண்ணெயை பிரித்து எடுப்பது போல் மனிதர்களை பிரிக்கக்கூடிய அந்த வெண்ணெய் திருடனைக் கண்டேன். இறுதியாக நான் கண்டது அனைவரும் காணத் தவிக்கின்ற வாசுதேவரை கண்டேன். நான் வாசுதேவர் கிருஷ்ணரை கண்டேன்.
நான் இதைத்தான் காண விரும்பினேன் கர்ணா. 3 குணங்களையும் அடக்கி ஆளும் சாமர்த்தியம் உன்னிடம் இருக்கிறதா என்று என் நம்பிக்கை வீண் போகவில்லை. கர்ணா, மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த யுகத்தில் உன்னை விட தலை சிறந்த ஒரு மானிடனை உன்னை ஈன்ற தாய் தன்யனானாள். உன்னால் உன் தந்தை புகழ் பெற்றார். யுத்தத்திற்கான அழைப்பு வந்துவிட்டது கர்ணா. நான் அங்கு செல்ல வேண்டும். யுத்தத்தில் பங்கேற்பதற்கான வாக்கை நீ நிறைவேற்றிவிட்டாய். யார் பக்கம் இருக்கப் போகிறாய் என்பதை இனி நீதான் முடிவெடுக்க வேண்டும். என் பக்கமா அவன் பக்கமா? எந்த முடிவாக இருந்தாலும் நன்கு ஆராய்ந்து எடு. ஏனென்றால் இன்று நீ எடுக்கும் முடிவு எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறது.
கிருஷ்ணா, எங்கிருக்கிறாய்? என் முன்னே வா. மீண்டும் புறமுதுகு காட்டி ஓடப் போகிறாயா?
பார்த்தாயா கர்ணா, அனைவரின் முன்னிலையிலும் நான் நிற்கிறேன். ஆனாலும் என்னை தேடுகிறார்கள், அழைக்கிறார்கள்.
வாசுதேவா.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य आत्मानं सृजाम्यहम्।
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृताम्।